මුන් ඇත්ත කියන කල්ම ගහන්න. ෂේන්ව මැරුවේ ඇයි කියලා කියන කල්ම මුන්ට ගහන්න.
மெகா லைவ் இவெண்ட் தர்மயுத்த திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தின் விளம்பரப்படுத்தல் செயற்பாடுகளை ஆஸ்திரேலியாவில் ஆரம்பித்துள்ளதுடன் மிகவும் குறுகிய காலத்தில் திரைப்படத்தை பார்வையிடுவதற்காக சுமார் ஆயிரம் நுழைவு சீட்டுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த திரைப்படம் ஆஸ்திரேலியாவில் உள்ள பிரதான நான்கு திரையரங்குகளின் ஊடாக நாற்பத்தி ஏழு தடவைகள் திரையிடப்படவுள்ளன. இது இந்த திரைப்படத்திற்கு சர்வதேச ரீதியில் கிடைத்த விசேட வெற்றியாகும். சிரசு டிவி சர்வதேச திரைப்பட விநியோகஸ்தர்களின் வலையமைப்புடன் இணைந்து கூட்டாண்மையை அறிவித்து தர்மயுத்த பாகம் இரண்டு திரைப்படம் ஒன்றிணைந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செயற்படுகின்றது. இது இலங்கை சினிமா வரலாற்றில் இவ்வாறு நடைபெறும் முதல் சந்தர்ப்பமாகும். இந்த ஒன்றிணைந்த விநியோக முறைமையின் கீழ் தர்மயுத்தய பாகம் இரண்டு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான், தென்கொரியா, இத்தாலி, ஐக்கிய ராச்சியம், கனடா போன்ற நாடுகளிலும் திரையிடப்பட உள்ளது.
ලොකු ප්‍රශ්නයක් සර්.
මගේ නම හරිශ්චන්ද්‍ර. මේ මගේ පාපොච්චාරණය.